மரியாதைக்குரிய இந்த சிறப்புமிக்க நம்முடைய தியாகச் செம்மல் ஐயா கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவருடைய முழு உருவச்சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த சிலையை திறந்து வைத்திருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அருமை சகோதரர் ஏ சி சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற சிவகங்கை மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சுந்தரராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் தங்கபாண்டியன் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் மணிகண்டன் பிள்ளை அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் மாப்பிள்ளை பிள்ளை பாபு அவர்களே, மரியாதைக்குரிய வெங்கடாசலம் பிள்ளை அவர்களே, டால்பின் முருகே முருகதா முருகேசன் அவர்களே, குருசாமி பிள்ளை அவர்களே, நகர சேர்மன் சகோதரி பவித்ரா சியாம் அவர்களே, சகோதரர் நகர செயலாளர் பேங்க் ராமமூர்த்தி அவர்களே, அண்ணா சரவணன் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் நகர செயலாளர் மணிகண்ட ராஜா அவர்களே, ரா தம்பி ராஜா அருண்மொழி அவர்களே, சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விபிஆர் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை அண்ணன் முன்னாள் சேர்மன் சிங்கராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணா சரவணன் அவர்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும் பணக்காரராகவும் வழக்கறிஞராகவும் இருந்து இந்த நாட்டுக்காக அத்துணையும் இழந்து சிறை சென்று செக்கிழுத்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மிகப்பெரிய தியாகி மரியாதைக்குரிய அருமையா வ உ சிதம்பரனார் அவர்கள். தியாகிகளில் பல வகை இருப்பார்கள். ஆனால் எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் இழப்போம் என்று தெரிந்தும் ஆங்கில அரசாங்கத்தை எதிர்த்தால் நமக்கு என்னாகும் என்பதை புரிந்தும் இந்த இந்திய மண்ணுடைய விடுதலைக்காக பாடுபட்டவர் மரியாதைக்குரிய அருமையா வ உ சி அவர்கள்.
நம்முடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தியாகிகளை மதிக்கக்கூடியவர். அது நிகழ்காலத்தில் வ உ சி போன்றவர்களெல்லாம் நமக்கு முந்தைய தலைமுறையை சார்ந்தவர்கள். அவருடைய தியாகங்கள்லாம் நாம் நேரடியாக பார்த்தவை. அதற்கு முன்னாலே மன்னர்களாக இருந்தவர்கள் அவர்களும் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடியவர்கள். இப்படி தியாகிகளுக்கெல்லாம் மரியாதை சேர்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே வந்திருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் எல்லா தியாகிகளுக்கும் உரிய மரியாதை செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மரியாதைக்குரிய அருமை ஐயா வ உ சி அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறார்கள். அளப்பரிய மரியாதை. தூத்துக்குடி என்று சொன்னாலே அது ஐயா வ உ சி அவர்கள். தூத்துக்குடியிலே கப்பலை ஓட்டியவர் மரியாதைக்குரிய ஐயா வ உ சி அவர்கள். இந்தியனால் கப்பல் ஓட்ட முடியும் என்று சொல்லி காட்டியவர், வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு அச்சுறுத்தலாக இருந்தவர் மரியாதைக்குரிய அருமையா வ உ சி அவர்கள். அப்படிப்பட்டவருடைய சிலையை நம்முடைய ராஜபாளைய நகரிலே திறக்கிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பெருமை. அந்த பெருமை நம்முடைய ராஜபாளையத்துக்கு கிடைத்திருக்கிறது. அதற்காக நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த பெருமக்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை சொல்லி, இதற்கு அனுமதி கேட்டு வந்த நேரத்தில் நான் மாண்பு முதலமைச்சர் மத்தியிலே சொல்லி இதற்கு அனுமதியை உடனே வாங்கி கொடுத்தேன் என்பதையும், சிலை அமைப்பதற்கு அனுமதி வாங்கி கொடுத்தேன் என்பதையும் இந்த நேரத்தில் நன்றியோடு சொல்லி, வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.